உண்மையிலே அதில் அவ்வளோ பயன்கள் இருக்கா? எல்லாருமே அந்த கருங்காலி மாலையை அணியலாமா?
கடவுளுக்கு வந்து நெய்வேத்தியம் பண்ணாமல், கடவுளுடைய மந்திரம் சொல்லாமல், கடவுளை வந்து அனுஷ்டானம் பண்ணாமல், கடவுள் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் வந்து ஈடுபடாமல் வெறுமனே கருங்காலி உங்களுக்கு பலன் தருமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அது எல்லளவும் பலன் தாராது அப்படிங்கிறது உண்மையாக இருந்துகிட்டு இருக்குது. இருந்தாலும்
வணக்கம், Rajayogam டிவியில் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. ஒவ்வொரு நாளுமே ஒரு பயனுள்ள ஆன்மீக தகவலை நம்ம அவசியமாக கேட்டு தெரிஞ்சுக்கணும்னு ஆர்வமாக காத்திருக்கக்கூடிய ஆன்மீக தகவலை நம்ம கிட்ட பகிர்ந்துட்டு இருக்காரு Rajayogam doctor K Ram sir அவர்கள். அவரை நிகழ்ச்சிக்கு வரவேற்கலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
இன்னைக்கு அடிப்படையாக பல பேருக்கு இருக்கக்கூடிய சந்தேகத்தை தான் ஒரு கேள்வியாக கேட்க போகிறோம். பல விளம்பரங்கள் பல YouTube சேனல்ஸ்லையும் சரி நிறைய பேர் இந்த கருங்காலி மாலையை பற்றி பேசுகிறாங்க. அதுக்கேற்ற போல் பார்த்தீங்கன்னா நம்மளோட இண்டஸ்ட்ரியில், ஃபிலிம் இண்டஸ்ட்ரியில் இருக்கக்கூடிய நிறைய செலிபிரிட்டிஸ் கூட அந்த கருங்காலி மாலையை அணிஞ்சிட்டு இருக்காங்க சார். உண்மையிலே அதில் அவ்வளோ பயன்கள் இருக்கா? எல்லாருமே அந்த கருங்காலி மாலையை அணியலாமா?
பொதுவாகவே கருங்காலி என்ற அந்த மாதிரியான ஒரு பொருளுக்கு ஆன்மீக அம்சம் இருக்குதா அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக அம்சம் இருக்கிறதாக. கடவுளுடைய அனுகிரகம் இருக்கக்கூடிய பொருட்களில் கருங்காலியும் சிறப்பான ஒரு அம்சமாக சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டிருக்குதுல, அதில் எந்த விதமான மாற்றமும் கிடையாது. ஆனால் கடவுளுடைய அனுகிரகம் அப்படிங்கிறது கருங்காலி மட்டுமில்லை, நிறைய பொருட்கள் ஆன்மீக சம்பந்தப்பட்ட விஷயங்களில் வந்து அனுசரணையாக அனுகிரகமாக இருக்கக்கூடிய பொருட்கள் நிறைய பொருட்கள் இருந்துகிட்டு இருக்குது. சாதாரணமாக பிரம்ம முகூர்த்த நேரத்தில் வந்து பிரம்மன் பூமியை பார்க்கக்கூடிய எல்லா பொருட்களுக்கும் ஆன்மீக அனுகிரகம் மட்டுமில்லை, அதிர்ஷ்டகரமான சம்பத்துக்களை பெருக்கக்கூடிய வல்லமை நிச்சயமாக இருக்கிறதாக சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டிருக்குது. பிரம்மனே நோக்கக்கூடிய அந்த முகூர்த்த நேரம் தான் பிரம்ம முகூர்த்தம் அப்படிங்கிற சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டிருக்குது. அந்த பிரம்மன் நோக்கக்கூடிய நூற்றி எட்டு பொருட்களில் வந்து அம்சமுள்ள இந்த கருங்காலியும் ஒரு சிறப்பாக இருந்துகிட்டு இருக்குது அப்படிங்கிறது மறுப்பதற்கில்லாத உண்மையாகவே இருந்துகிட்டு இருக்குது. ஆனால் இந்த கருங்காலி சம்பந்தப்பட்ட விஷயங்களை நம்ம அணிஞ்சிக்கும் பொழுது எந்தெந்த மாதிரியான நன்மைகள் அப்படிங்கிற விஷயத்தை உண்மையாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா பொதுவாகவே கண் திருஷ்டி சம்பந்தப்பட்ட விஷயங்களிலிருந்து ஓரளவு காப்பாற்றக்கூடிய, அதே சமயம் சம்பந்தப்பட்ட விஷயங்களை வந்து பார்த்தீங்க அப்படின்னா குடும்பத்தில் வந்து அதாவது உடல் ரீதியாக வரக்கூடிய சின்ன சின்ன சோர்வு அல்லது வந்து உஷ்ணம் சம்பந்தப்பட்ட விஷயங்களை ஓரளவு தவிர்க்கக்கூடிய அல்லது மட்டுப்படுத்தக்கூடிய தன்மைகள் இருக்கிறதாக சாஸ்திர ரீதியாக சொல்லப்பட்டிருக்குது. எந்த நேரமும் ஓட்டம் அப்படிங்கிற விஷயத்தை எந்த நேரமும் வந்து படபடப்பாக இருக்கக்கூடிய மனுஷ வாழ்க்கையில் ஓரளவு படபடப்பை தவிர்க்கக்கூடிய நிதானமான செயல்பாடுகளை வந்து நேர்த்தியாக கொடுக்கக்கூடிய அமைப்பு இந்த கருங்காலிக்கு இருந்துகிட்டு இருக்குது. இது கருங்காலிக்கு மட்டுமல்ல, நிறைய பொருட்களுக்கு ஆன்மீக சன்னதியில் கொடுக்கக்கூடிய, அதாவது சாதாரண சந்தன குங்குமத்துக்கு கூட இந்த மாதிரியான ஒரு மதிப்பு இருக்குது, இந்த மாதிரியான சிறப்பு இருக்குது அப்படிங்கிறத நாம் எல்லாம் மறந்துடுறோம் அப்படிங்கிறது தான் வருத்தப்பட வேண்டிய விஷயமா இருந்துட்டு இருக்குது. அது வந்து ஐயப்ப சாமியாக இருந்தாலும் சரி, ஐயனார் சாமியாக இருந்தாலும் சரி, அதாவது தெய்வங்களில் வந்து பார்த்தீங்கன்னா சைவ உணவுகள் பதார்த்தம் செய்யப்படுகிற பதார்த்தப்படுகிற அதாவது வந்து நைவேத்தியம் செய்யப்படுகிற தெய்வமாக இருந்தாலும் சரி, அசைவ உணவுகளை வந்து நைவேத்தியம் செய்யக்கூடிய கடவுளாக இருந்தாலும் சரி, அத்துணை கடவுள்களுக்கும் உங்களுக்கு அமைதி என்ற விஷயத்தையும், அதே சமயத்தில் அதிர்ஷ்டம் என்ற விஷயத்தையும், அதே சமயத்தில் ஐஸ்வர்யம் என்ற விஷயத்தையும், அதே சமயத்தில் ஆயுள் என்ற கைங்கரியத்தையும் கொடுக்கக்கூடிய மிகப்பெரிய பக்குவம் ஆன்மீகத்துக்கு இருக்குது அப்படிங்கிறது அடிப்படையான உண்மை. ஆனால் இந்த மாதிரியான உண்மைகளுக்கு மேலாக இதே உண்மைகளை வந்து மிகைப்படுத்தி சாதாரண கருங்காலியாக இருக்கக்கூடிய அந்த கருங்காலியை வந்து நாம் வந்து கழுத்தில் அணிஞ்சுக்கிட்டாவோ கையில் போட்டுக்கிட்டாவோ டாலராக செஞ்சு வச்சுக்கிட்டாலோ நல்லது அப்படிங்கிறது ஓரளவு உண்மைதான். ஆனால் மிகப்பெரிய அதிர்ஷ்டம் அப்படிங்கிறத வந்து எந்த வகையிலும் ஏற்றுக்க முடியாது. என்னை பொறுத்தளவுக்கு எள்ளளவும் அது உண்மை கிடையாது அப்படிங்கிற விஷயத்தை இந்த நேரத்தில் உங்களுக்கு வந்து மிக மிக யதார்த்தமாக ஆன்மீக உண்மையாக அறிவுறுத்த கடமைப்பட்டிருக்கிறேன். ஏன்னு கேட்டீங்க அப்படின்னா, அதாவது உங்களுடைய ஜாதகத்தில் இல்லாத மிகப்பெரிய அதிர்ஷ்டத்தை, உங்களுடைய ஜாதகத்தில் இல்லாத மிகப்பெரிய ஐஸ்வர்யத்தை எந்த ஒரு கருங்காலியும் கொண்டு வர முடியாது. ஏன் கடவுளே கொண்டு வர முடியாது அப்படிங்கிறது உண்மையான விஷயமா இருந்துட்டு இருக்குது. ஒரு ஹோமம் வளர்த்தனா நல்லது அப்படின்னா ஆயிரம் ஹோமம் போயிட்டு இருக்கிற அந்த பிராமணருக்கு என்ன நல்லது நடந்தது அப்படிங்கிற விஷயத்தை நீங்கள் யோசிச்சு பார்க்கணும். அதே மாதிரி கருங்காலி சம்பந்தப்பட்ட விஷயங்களை நம்ம வாங்கி அணியும் பொழுது நல்லது அப்படிங்கிறது ஓரளவு ஏற்றுக்கலாம். ஆனால் கருங்காலி வித்துக்கிட்டு இருக்கக்கூடிய வியாபாரம் செய்யக்கூடிய அவருக்கு இதை விட ஐஸ்வர்யம் வரணும் இல்லையா? உங்களுக்கு வந்து ஒரு லட்சம் கிடைக்குது அப்படிங்கிறது உண்மையாக இருந்தது அப்படின்னா கருங்காலியை அணுதினமும் விற்பனை செய்யக்கூடிய அந்த நபருக்கு வந்து பல லட்சம் கிடைக்கணும் இல்லையா? ஏன் கிடைக்கிறது இல்லை அப்படிங்கிற வித்தியாசத்தையும் தயவு செய்து நம்ம புரிந்து கொள்ள வேண்டிய நிர்பந்தத்தில் இருக்கிற அப்படிங்கிறது நிர்கதியான உண்மையாகவே இருந்துகிட்டு இருக்குது.
கருங்காலி மாலையை பொறுத்த வரைக்கும் ஆண்கள் மட்டும் அணியணுமா, பெண்களும் அணியலாமா? பல பெண்கள் அணியிறாங்க, ஆனா அணியலாமா அப்படின்ற ஒரு சந்தேகம் பல பேருக்கு இருக்கு சார்.
கருங்காலி சம்பந்தப்பட்ட விஷயங்களை வந்து தாராளமாக ஆண்கள் மட்டுமல்ல எந்த வயதாக இருந்தாலும் பெண்களும் அணியலாம் அப்படிங்கிறது உண்மையான விதியாக இருந்துட்டு இருக்குது. அதே மாதிரி கருங்காலி சம்பந்தப்பட்ட விஷயங்களை பயன்படுத்தும் பொழுது மிகப்பெரிய நன்மை அப்படிங்கிற விஷயத்தில் வந்து நீங்கள் உண்மையாக கருத வேண்டாம். ஓரளவு அதாவது எல்லா விதமான பொருளுக்கும் கடவுளுடைய அருள் இருக்குது அப்படிங்கிறது உண்மையான விஷயமா இருந்துட்டு இருக்குது. சாதாரண வெத்தலை பாக்காக இருந்தாலும் சரி, அது கடவுளுடைய சன்னிதானத்தில் வந்து அந்த மூலஸ்தானத்துக்கு கருவறைக்கு போயிட்டு வெளியில் வரும் பொழுது அது கூட கடவுளுடைய அனுகிரகமாக பிரசாதமாக சொல்லப்படுகிறது. எந்த ஒரு பொருளாக இருந்தாலும் சாதாரண ஒரு அரிசி சாதமாக இருந்தால் கூட அந்த அரிசி சாதம் கடவுளுடைய கருவறையிலிருந்து திரும்பி வரும் பொழுது அதுவே பிரசாதமாக சொல்லப்படுங்கிறது தான் உண்மை.
அதே மாதிரி தான் கருங்காலியும். கடவுளுக்கு வந்து நெய்வேத்தியம் பண்ணாமல், கடவுளுடைய மந்திரம் சொல்லாமல், கடவுளை வந்து அனுஷ்டானம் பண்ணாமல், கடவுள் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் வந்து ஈடுபடாமல் வெறுமனே கருங்காலி உங்களுக்கு பலன் தருமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அது எல்லளவும் பலன் தாராது அப்படிங்கிறது உண்மையாக இருந்துகிட்டு இருக்குது. இருந்தாலும் கருங்காலி சம்மந்தப்பட்ட விஷயங்களுக்கு தற்சமயம் இந்த சில மாதங்களாக மிகப்பெரிய ஒரு பிரபல்யம் ஏற்படுவதற்கு காரணம் என்ன கேட்டிங்கன்னா, இந்த கருங்காலி சம்மந்தப்பட்ட விஷயங்களை வந்து ஒரு வியாபார பொருளாக பயன்படுத்தி அதை மிகப்பெரிய பிரபல்யங்கள் அணியும் பொழுது நாமளுக்கும் பிரபல்யம் கிடைக்கும் அல்லது நமக்கு ஐஸ்வர்யம் கிடைக்குங்கிற எண்ணத்தில் வந்து நிறைய பேர் அணியக்கூடிய ஒரு வழக்கத்தை வந்து யதார்த்தமாக எடுத்துக்கிறோம். அதாவது வாழுகிற இந்த வாழ்க்கையில், கஷ்டப்படுகிற இந்த வாழ்க்கையில், கலிகாலம் என்று சொல்லக்கூடிய இந்த காலத்தில் எதை தின்னால் பித்தம் தெளியும் அப்படின்னு இருக்கக்கூடிய நமக்கு வந்து இது வாங்கினா நல்லதா அது வாங்கினா நல்லதுன்னு இருக்கிற எல்லாத்துலேயும் இதையும் வாங்கி போடக்கூடிய ஒரு சூழலை ஏற்படுத்திக்கிறோம். ஒரு காலத்தில் வந்து ஸ்படிக மாலை நல்லது நல்லது அப்படின்னு யாரு பார்த்தாலும் ஸ்படிக மாலை போட்டுக்கக்கூடிய வழக்கம் வந்துகிட்டு இருந்தது. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ராசிக்கல் சம்மந்தப்பட்ட விஷயம், ஒரு ராசிக்கல் போட்டுக்கிட்டா நல்லது அப்படிங்கிறதுக்காக ராசிக்கல் சம்மந்தப்பட்ட விஷயங்களை போட்டுக்கிட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட மோதிரம் போட்டால் நல்லது நல்லது அப்படின்னு எல்லாரும் மோதிரம் போட ஆரம்பிச்சுக்கிட்டு இருந்தோம். இது எதற்காக சொல்கிறோம் அப்படின்னா, கருங்காலியை பற்றி நான் குறை சொல்லவில்லை. கருங்காலி ஓரளவு நன்மையான பொருள் தான். ஆனால் மிகப்படுத்தி சொல்லக்கூடிய அளவுக்கு மிகப்பெரிய அதிர்ஷ்டத்தை எந்த பொருளாலும் கொடுக்க முடியாதுங்கிறது உண்மையான விஷயம் வந்துட்டு இருக்குது. இரண்டு கழுதைகளை போட்டோ பிடித்து என்னை பார் யோகம் வரும்னு சொன்னோம்னா அதையும் மூடத்தனமாக நம்பி பார்த்துட்டு இருக்கிற ஒரு கூட்டத்துக்கு முன்னாடி சில விஷயங்களை வந்து விவரித்து சொல்லுவதற்கு எனக்கு வந்து நேரம் இல்லாத காரணத்தினால இந்த விஷயத்தை வந்து, ஆனால் ஒரு பொருள் வந்து ஆன்மீக சம்பந்தப்பட்ட விஷயங்களை சொல்லும் பொழுது அதில் இருக்கக்கூடிய ஆன்மீக உண்மைகளை அப்பட்டமாக சொல்ல வேண்டிய ஒரு பொறுப்பு நம்ம Rajayogam நிகழ்ச்சிக்கு இருக்கிறதுனால மிக மிக விரிவாக ஒரு சிறிய அளவில் வந்து இருக்கக்கூடிய ஒரு பொருளை வந்து ஆயிரக்கணக்கில் ஐநூறு கணக்கில் லட்சக்கணக்கில் விற்கக்கூடிய ஒரு வியாபாரத்தில் வந்து தயவு செய்து யாரும் ஏமாற வேண்டாங்கிற விஷயத்தை, அது கருங்காலியாக இருந்தாலும் சரி மற்ற பொருளாக இருந்தாலும் சரி, உங்களுடைய குலதெய்வத்து கோயிலிருந்து கொடுக்கக்கூடிய சாரான மண்ணாக இருந்தால் கூட அது மிகப்பெரிய பொன்னாக உங்களுக்கு வந்து மிகப்பெரிய ஐஸ்வர்யத்தை கொடுக்குது அப்படிங்கிறது தான் உண்மையான விதி. உங்களுடைய தெய்வம் எதுவாக இருந்தாலும் சரி, அந்த தெய்வத்தை வந்து அனுதினமும் வழிபாடு வச்சுக்கிறது, அந்த தெய்வ சன்னதியில் கிடைக்கக்கூடிய உங்களுடைய குலதெய்வத்து கோயிலில் சிறிய வேப்ப மரம் இருந்து அந்த வேப்ப மரத்திலிருந்து வந்து காத்தடிச்சு விலகக்கூடிய அந்த வேப்ப இலை கூட சாமியுடைய அனுகிரகம் இருக்கக்கூடிய அமைப்பில் இருந்துகிட்டு இருக்குது அப்படிங்கிறது தான் உண்மையான விஷயமா இருந்துட்டு இருக்குது. ஆக காசு இருந்தால், கருங்காலி மேலே விருப்பம் இருந்தால் தாராளமாக வாங்கி அணியலாம். ஆனால் காசை விட கருங்காலியை விட கடவுள் தான் உண்மையானது அப்படிங்கிற விஷயத்தை இந்த நேரத்தில் மிக மிக உண்மையாக, மென்மையாக, மிக மிக திண்ணமாக, உறுதியாக சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன்.
கருங்காலி மேல இருக்கக்கூடிய நம்பிக்கையை தாண்டி ஒரு ட்ரெண்டாவே பல பேர் அதை ஃபாலோ பண்ணிட்டு இருந்தாங்க. அதற்கான அவசியம் கிடையாதுன்றது ரொம்பவே துல்லியமா எங்களுக்காக எடுத்து சொல்லியிருக்கீங்க சார். நன்றி.
நன்றி.
பல பேருக்கு இருக்கக்கூடிய சந்தேகம், காசுல எப்படியா சேர்த்து வச்சாது கருங்காலி மாலை வாங்கணும்னு சொல்லிட்டு பல பேர் நினைச்சிட்டு இருந்திருப்பீங்க. அதோட அவசியம் எந்த அளவுக்கு தேவைன்றதை சார் இன்னைக்கு சொல்லியிருக்காரு. ஸோ நிச்சயமா இந்த பதிவு உங்களுக்கு ஒரு பயனுள்ள பதிவா இருக்கும்னு நினைக்கிறேன். நன்றி.
நிச்சயமா இன்றைய தகவல் உங்களுக்கு ஒரு பயனுள்ள தகவலா அமைஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். நிகழ்ச்சி பார்க்குறவங்க எல்லாரும் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் டச் பண்ணுங்க. அப்பதான் அடுத்தடுத்த நிகழ்ச்சிக்கான நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனே வந்து சேரும். இதே போல வேற ஒரு சுவையான நிகழ்ச்சியில உங்களை சந்திக்கிறேன். நன்றி.